ஆனா மற்ற தலைவர்கள் எல்லாரும் வந்து நேரடியா வந்து களத்துக்கே போற செய்தி நம்மளால பார்க்க முடியல. நீங்க சீமான் அவர்கள் மட்டும் நீங்க நேரடியா பாதிக்கப்பட்ட பகுதிக்கே போறாங்க அப்படின்றாங்க. ஒரு ஓய்வு எடுக்கலாம், உடல்நலத்தையும் பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு
நான் ஒன்றும் தலைவன் இல்லையே, நான் மக்கள்ல ஒருத்தன். அது மக்கள் துயர் வரும்போது உங்க கூட நிற்க வேண்டியது என்னுடைய பிறவி கடமை. அது செய்யணும். இதில் அடுத்தவங்க செய்கிறாங்க, செய்யலை, அது பிரச்சனை இல்லை. போன முறை 2015 40 நாள் களத்திலேயே நின்னேன். மற்றவங்களுக்காக, மற்றவங்க பாராட்டுக்காக, மற்றவங்க சொல்லணுங்கிறதுக்காக வேலை செய்யறது இல்லையே தம்பி. மனச்சான்றுக்கு தான் வேலை செய்ய முடியும். இது என் வேலை, நான் செய்கிறேன். அதில் என் பிள்ளைகள்லாம் என் கூட இருந்து உழைக்கிறாங்க, அவ்வளோதான்.
இல்ல யாராவது ஒரு 10 பேருக்கு கொடுத்துட்டு தொடங்கி வச்சுட்டு போயிடலாம், இருந்தாலும் இன்னைக்கு 3000 பேருக்கும் நின்று கொடுக்குறாரு, அவருடைய உடல்நலத்தையும் பார்க்கணும்னு இன்னைக்கு தம்பிகள்லாம் வந்து சொல்றாங்கல்ல.
அது நீ கொடுக்குற பொருளை வாங்க நாங்கள் வரல, உன்னை ஒரு தடவை நேரில் பார்க்கணுன்னு வந்தோன்னு சொல்கிற அம்மா அக்கா தங்கச்சிகள்கிட்ட என்ன பேசுவீங்க சொல்லுங்க. நீங்கள் ஒரு தடவை சொல்லுங்க. நீ கொடுக்குற பொருள் எங்களுக்கு முக்கியம் இல்லை, ஒரு தடவை உன்னை நேரில் பார்த்தணும்னு தோணுச்சு வந்தோன்னு சொல்கிறவங்க கிட்ட என்ன பண்ணுவீங்க?
அந்த மக்களை நேர்ல இல்ல கிட்டத்தட்ட ஒரு வார காலமாவே களத்துல இருந்து இன்னைக்கு போட்ல போய் இப்ப பணி செஞ்சுட்டு இருக்கீங்க. இருந்தாலும் உங்களுடைய உடல் சோர்வு தெரியுது.
ஒரு இதெல்லாம் ஒரு சோர்வா? தேர்தல் நேரத்தில் நான் உழைச்சதை விடவா இது இப்போ உழைக்கிறேன்? அவ்வளோ வெயிலில் நின்று அப்படி சட்டை சட்டையாக உரியும், அப்படி கையெல்லாம் எரியும், முகம்லாம் முகங்கள் சோப்பட்டு முகங்கள் முடியாது, அப்படி காந்தும், அப்படி பிஞ்சு போய் எல்லாம். அப்பவே அவ்வளவு கஷ்டப்பட்டேன். அப்போ அதை விடவா இதெல்லாம் கஷ்டம்? அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
இது வெள்ள நிவாரண பணிகள்ல தமிழக அரசு நல்லா செயல்பட்டு இருக்கிறதா ஒன்றிய ஆய்வுக்குழு தெரிவிச்சிருக்காங்க. அதை எப்படி பாக்குறீங்க? மக்களை மீட்கிறதுல தமிழக அரசு சிறப்பாக செயல்பட்டு இருக்குன்னு சொல்லி.
இதுக்கு அண்ணன் என்ன சொல்லுவோம்னு நினைக்கிறீங்க? 2015 போல பேரிடரா ஒன்றும் உயிர் சேதம் வரல அப்படிங்கிறத நம்ம ஒத்துக்கணும். அதுல வந்து அவங்க செம்பரம்பாக்கம் ஏரி அம்மா அவங்க நள்ளிரவுல மக்கள் உறங்க போன நேரத்துல ஒரு விழிப்புணர்வு நேரத்துல திறந்து விட்டதுல ஒரு பெரிய இடர் வந்துச்சு. அது மாதிரி இதுல இல்லை, எல்லாம் முன்னெச்சரிக்கையா நம்ம மக்கள் கொஞ்சம் கவனமா இருந்துட்டாங்க. அதுதானே ஒழிய சரி பேரிடரில் tamilnadu அரசு சிறப்பாக செயல்பட்டுருச்சுன்னு ஒன்றிய அரசு பாராட்டுதுன்னா நான் வரவேற்கிறேன். ஆனா tamilnadu அரசு கேட்ட தொகையை அது கொடுத்துருச்சுன்னா அது இன்னும் பாராட்டலாம். நிவாரணத்துக்கு இவ்வளவு தொகை தேவைப்படுது மக்களுக்கு இழப்பீடு கொடுத்து அதை சரி பண்றதுக்குன்னு கேட்குதுல்ல, அதை கொடுத்துருச்சுன்னா உங்களை மாற அவங்க சொல்றது சரின்னு பார்க்கலாம். வெறும் வார்த்தையில பேசி என்ன பயன் இருக்கு சொல்லுங்க.
அரசு வெள்ள பாதிப்புகள் அந்த அதிர்வு நீங்கிறக்குள்ள கீழ்ப்பாக்கம் ஒரு மருத்துவமனையில இறந்த குழந்தையோட உடலை வந்து ஒரு அட்டைப்பெட்டியில் வச்சு கொடுத்துருக்காங்க. இது எப்படி பாக்குறீங்க? இது வந்து தமிழகத்தோட மருத்துவ கட்டமைப்பு கேள்விக்குள்ளாக்குதுன்னு நினைக்கிறீங்க?
ஏன் அண்ணன்ட்ட கேட்குற? எங்க அண்ணன் மாசுகிட்ட கேள. தம்பி, இந்தியா முழுமைக்குமே நம்மகிட்ட வந்து அரசு மருத்துவ கட்டமைப்புங்கிறது ரொம்ப சுமார், ரொம்ப சுமார். மருத்துவர்கள் தரமான மருத்துவர்கள் இருக்காங்க, நமக்கு எல்லாம் இது இருக்கு. இந்த கட்டமைப்பை செழுமைப்படுத்தி சிறப்பாக கொண்டு வர்றதுக்கான நோக்கம் இல்லாதனால தான் ஒரு மருத்துவத்துக்கு போன ஒரு பிள்ளை பச்சை குழந்தையோட கையை எடுக்க வேண்டிய துண்டிக்க வேண்டிய சூழல் வந்தது. இப்போ இதெல்லாம் இந்த மாதிரி தான், இந்த தான் தரமாக இருக்குது. இப்போ நீங்கள் அரசு சார்ந்தவர்கள், அரசு ஆளுகிறவர்கள், இவர்களெல்லாம் வந்து காவேரி, அப்போலோ, எம்ஜி ராமச்சந்திரா இந்த மருத்துவமனைகளை தனியார் மருத்துவமனைகளை தேடி போகிறதுக்கு காரணம் என்ன? இப்போ அரசு மருத்துவமனை தரம் இல்லைன்னு அவங்களே ஒத்துக்கிறாங்க தானே. இப்போ அதை பேசி பயன் என்ன?
ஆனா இன்னைக்கு அமைச்சர்கள் போகக்கூடிய இடங்கள்ல மக்கள் வந்து கேள்வி கேட்டு துரத்தடிக்கக்கூடிய காட்சிகளை நம்ம பாக்குறோம். ஆனாலும் ஒரு தன்னம்பிக்கையோட 100% நாங்க பணிகளை சீரும் சிறப்புமா செஞ்சதுக்கு எந்த நம்பிக்கையில சொல்றாங்க?
பாதிக்கப்பட்ட மக்கள் கேள்வி எழுப்புறாங்க, அதில் இருக்க நியாயம் உங்களுக்கு புரியும். அது அதிகாரத்தில் இருப்பவங்க வந்து அதை தங்க மேலே குறை இல்லைன்னு நிரூபிக்க நினைப்பாங்க. இது ரெண்டும் நடக்கிறது தானே. ஆமாம், நாங்கள் தப்பு பண்ணிட்டோம், சரி எங்கள் மேலே தவறு இருக்கு அப்படின்னு எந்த அதிகாரம் ஒத்துக்கிறோம்?
இருந்தாலும் நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில ஒரு சிறிதளவு கூட இல்லாம ஆளாளுக்கு ஒரு சர்ச்சைக்குரிய பதில்களை சொல்றாங்க மூத்த நிர்வாகிகளும் அமைச்சர்களும்.
அது 6000 ரூபா அறிவிச்சாச்சுல, அப்புறம் என்ன, அதை வச்சு முடிச்சிட வேண்டியதானே. 6000 ரூபாய் கொடுத்து சரி பண்ணுவாங்க. அந்த தைரியத்துல தானே, அந்த துணிவுல தானே அவங்க இவ்வளவு பண்றாங்க.
இல்ல 6000 ரூபாய் நிவாரணம் கொடுத்துட்டா மக்கள் தேர்தல் நேரத்துல மறந்துடுவாங்க அப்படின்னு சொல்றீங்களா?
அந்த நம்பிக்கை வந்து ஆட்சியாளர்களுக்கு இருக்கு. எப்படின்னா, இப்ப எந்த ஒரு குற்றத்தையும் பணத்தை வச்சு மூடிடலாம்னு நினைக்கிறாங்க. கடந்த காலங்கள்ல நீண்ட காலமா இந்த இதுதான் நடந்திருக்கு. இப்ப ஒரு தெருவுல நுழைய விடலைன்னா தம்பி 500 ரூபா கொடுக்குற இடத்துல 1000 கொடுத்துப்பாரு, இன்னும் கோபமா இருக்கான், அப்புறம் 2000 கொடுத்துப்பாரு. அதுதான் நடக்குமே ஒழிய அது
நிவாரண நிதி போதுமானதா சார்? நிவாரண நிதி போதுமானதா அறிவித்துள்ள?
போதுமானதா போதாதான்னு இல்லை. இது எப்ப கொடுக்க ஆரம்பிப்பீங்க, எப்ப கொடுத்து முடிப்பீங்க, அதான் என்னோட கேள்வி. இப்போ 6000, சரி 6000, அந்த 6000 எப்ப தொடங்கி எப்ப முடிப்பீங்க, எத்தனை வீட்டுக்கு கொடுப்பீங்க, அதான கேள்வி. அதுதான் இப்போ முக்கியமானது. அதே உடனே கொடுத்து உடனே முடிப்பீங்களா? அது இப்போ டிசம்பர் முடிஞ்சிருச்சு, ஜனவரி பிப்ரவரியில் தேர்தல் அறிவிச்சிருவாங்க. அப்புறம் அது வாக்குக்கான காசாக தான் மாறுமே ஒழிய பாதிக்கப்பட்டவங்களுக்கான நிவாரணமாக எப்படி வரும்?
இது காஷ்மீருக்கான சிறப்பு அந்தஸ்து நீக்கப்பட்டதால் உச்சநீதிமன்றம் அதை செல்லுன்னு சொல்லியிருக்கு. நீங்களும் ஒரு காட்டமான அறிக்கையை வெளியிட்டு இருந்தீங்க. இது வருங்காலத்தில் என்ன மாதிரியான பாதிப்புகள் ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்க இந்திய அளவு?
உங்களுக்கு தெரியும், நீங்கள் படித்த பிள்ளை, காஷ்மீர் எந்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில் இந்தியாவோட இணைக்க கொண்டு வரப்பட்டதுன்னு உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு தெரியும். இது ஒரு தனித்த ஒரு நாடு அது, அதை இழுத்துக்கிட்டு வந்து நம்மளோட சேர்த்தது அது உங்களுக்கு தெரியும். நேரு கொடுத்த வாக்குறுதி எல்லாம். இன்னைக்கு இவர்கள் வந்து அது இஸ்லாமியர்கள் நிறைந்து வாழக்கூடிய ஒரு நிலப்பரப்புங்கிறதுனால இவ்வளவு சிக்கலை அவங்க உருவாக்குறாங்க. உருவாக்கிக்கிட்டு அதை ரெண்டா உடைச்சு அது இந்தியாவோட ஒரு பகுதிங்கிறாங்க. காஷ்மீருக்குள்ள இஸ்லாமியர்கள் எல்லாமே இந்தியாவுக்குள்ள வாங்கங்கிறாங்க, இந்தியர்களுங்கிறாங்க. இந்தியாவில் இருக்க இஸ்லாமியர்கள்லாம் பாகிஸ்தானுக்கு போங்கங்கிறாங்க. இதை எப்படி பார்க்குறீங்க? இது எப்படி பார்க்குறது? இது
பாகிஸ்தானை எதிர்ப்பதற்காக மட்டுமே ஒரு பொய்யான வாக்குறுதி கொடுத்து அந்த மக்கள் நம்ப வச்சதா பார்க்கப்படுது.
தம்பி, இந்தியா இந்த மாதிரி பேசுறவனுக்கு இவனுக்கு என்ன இருக்கு? இவனுக்கு RSS பிஜேபிக்கு ஒரு அருகதை, தகுதி, நேர்மை. எத்தனை தடவை கேட்குறேன். இந்த நாடு அடிமைப்பட்டு கிடக்கும்போது இந்த நாட்டின் விடுதலைக்கு போராடியவன் எங்க இருக்கான்? பாகிஸ்தான், பங்களாதேஷ் இருக்கான். இந்த நாட்டு அடிமைப்பட்டு கிடக்கும்போது இந்த நாட்டு விடுதலைக்கு போராடாதவன்லாம் பிஜேபி RSSல இருக்கான், பாராளுமன்றத்தில், சட்டமன்றத்தில் இருக்கான், உயர்ந்த பதவியில் இருக்கான். இருக்கானா இல்லையா?
இருக்கிறது.
சரி, RSS இந்த நாட்டின் விடுதலைக்கு, பிஜேபின்னு இன்னைக்கு இருக்க லீடர்கள், தலைவர்கள் இந்த நாட்டின் விடுதலைக்கு போராடிய ஒரே ஒரு போராட்டம், நான் ரொம்ப கேட்கல, ஒரு போராட்டம். என் பாட்டன் செக்கிழுத்துருக்கான், சிறைப்பட்டிருக்கோம், நாங்கள் தூக்கில் தொங்கிருக்கோம். எனக்கிட்ட தேசப்பற்று கற்பிக்க வர்ற இவர் வெறுப்பா வருமா? வருமா? வராதா? இங்க வா, நீ வா, நீ என்ன பண்ணேன்னு சொல்லு. வெள்ளக்கார ராணிக்கு அரட்டவசரம் போட்டு அணிவகுப்பு நடத்தி நீ மரியாதை கொடுத்தியா இல்லையா? கோல்வால்கர் பேசுனது இருக்கா இல்லையா? உங்களோட திறனை எல்லாம் சேர்த்து வைங்க, வெள்ளைக்காரனை ஏற்று போராடுறதை நிறுத்துங்க. விடுதலை பெற்ற பிறகு கிறிஸ்தவர் இஸ்லாமியர்களை ஏற்று போராட நமக்கு வலிமை வேணும்னு பேசுனது இருக்கா இல்லையா? எழுதுனது இருக்கா இல்லையா? இந்த நாடு அடிமைப்பட்டு கிடக்கும்போது போராடுனது காந்திக்கு எந்த வழியில நீங்க முகமது அலி ஜின்னா குறைவா போராடிட்டாரு சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க. இந்த நாடு அடிமைப்பட்டு கிடக்கும்போது அந்த நாட்டின் விடுதலைக்கு போராடியவன்லாம் பாகிஸ்தான், பங்களாதேஷ்ல இருக்கான். நீ பெத்து போட்ட குழந்தை தான் நீ பாகிஸ்தான், நீ பிரசவம் பார்த்த பேரன் தான் பங்களாதேஷ். நீ ரெண்டு நாடையும் பகை நாடாக்கி வச்சிருக்க, எப்படி இது கொடுமையா இருக்குது. இது ஏதோ இவங்க சொல்றதெல்லாம் நம்ம கேட்டணும். அப்படியே பாகிஸ்தான் பக்கத்துல இல்லை, பங்களாதேஷ் உனக்கு பக்கத்துல என்ன, உனக்கு பாலிடிக்ஸ் இருக்கா? பசுமாடு பாகிஸ்தான் பக்கத்து நாடு, ஜெய் ஸ்ரீராம் கோசம், இதை தவிர உனக்கு என்ன பாலிடிக்ஸ் இருக்கு? ஏதாவது சொல்லுங்க. பிஜேபிக்கு ஏதாவது இருக்கா? சரி சிரிக்கிறீங்க, ஏதாவது இருக்கா சொல்லுங்க தம்பி. ஒன்றும் கிடையாது. ஆவுன்னா அந்த இஸ்லாமியர் எதிர்ப்பு, இஸ்லாமியர் எதிர்ப்பு, எங்கே சுற்றி எங்கே வந்துடுவேன். அவன் இந்த நாட்டின் பூர்வீக குடி மகன். பாபர் யாரையும் விட்டுட்டு போலையே. இங்க இருக்க கிறிஸ்தவங்கள ராபர்ட் கிளைவின் வாரிசு ஒண்ணு இல்லையே.
ஆனா நீ அப்படி இல்லையே. எங்க அண்ணன் பழனி பாபா சொன்ன மாதிரி நான் இங்கே தான்டா இருந்தேன், மார்க்கம் தான்டா என்கிட்ட வந்துச்சு, ஆனா நீ இல்லடா, நீயே வந்தவங்கிறாரு. உண்மையா இல்லையா? அதை மட்டும் அப்புறம் சும்மா இங்க வந்துட்டு எங்களுக்கெல்லாம் ஒன்றும் தேசமே இல்லை.
சொல்லியிருக்கிறார்.
பாரத நாடு பைந்தமிழர் நாடுறா, பைத்தியக்காரங்களா? ஏன் நாடுறா? இந்திய அரசியல் சாசனத்தை எழுதி கொடுத்த அறிவாசன் அல்ல அம்பேத்கரே சொல்றாரு, இந்த நாடு முழுமைக்கும் பரவி வாழ்ந்தவர்கள் தமிழை தாய்மொழியாக கொண்ட நாகர்கள்ங்கிறார். இந்த நாட்டை என் நாடு என்று சொந்தம் கொண்டாடி கொள்ள ஒரு இனத்திற்கு உரிமை உண்டு என்றால் அது தமிழர்களுக்கு, தமிழ் இனத்திற்கு மட்டும்தான். அதை ஏற்கிறியா எதிர்க்கிறியா? இந்திய நாடு ஏன் நாடு? நீ உட்கார்ந்துக்கிட்டா அங்க நின்று அது இது தேசப்பற்று அது இதெல்லாம். நாட்டின் மண்ணின் விடுதலைக்கு செக்கெழுத்தவன் பேரை நான் நிற்கிறேன். நான் எதையாவது பேசிட்டு கூடாது, சும்மா.